N J partners, welcome to my channel. நான் உங்கள் ஆதித்யா. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு முக்கியமான மூலிகையை தான் காட்ட போறேன். அந்த மூலிகை உங்க உடம்புல என்ன நோய்க்காக மருந்தா பயன்படும் அப்படிங்கிறது. அதோட ஒரு முக்கியமான தகவல் என்னன்னா, உங்க வீடு வந்து கொஞ்சம் கிராமப்புறமா இருக்கு, இல்லை உங்க வீட்டுக்கு வெளியே எங்கேயாவது கொஞ்சம் மண் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. அதாவது செடி கொடியெல்லாம் முளைக்கிற மாதிரி மண் இருக்குன்னு வச்சுக்கோங்க. நீங்க நல்லா கவனிச்சிங்கன்னா உங்க வீட்டு பக்கத்துல உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு உடம்புல வந்து இருக்கக்கூடிய ஹார் இருக்கக்கூடிய உடல் பாகங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ப்ராப்ளம் வரப்போகுது அப்படின்னா அந்த ப்ராப்ளத்தை சரி செய்யக்கூடிய மூலிகை உங்க வீட்டு பக்கத்திலேயே முளைக்கும். அது என்ன மூலிகை, என்ன உடல் உறுப்புக்கு பயன்படுது அப்படிங்கிறத வந்து ஒரு நல்ல சித்த மருத்துவரை அணுகி நீங்க கேட்டுக்கிட்டீங்கன்னா அந்த மூலிகையை ஒரு பன்னெண்டு நாள் சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு அது சரியாயிரும். சரி, இப்ப நம்ம வந்து போய் அந்த மூலிகையை காட்டுறேன், பேக் கேமரால காட்டுறேன், வாங்க போலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்கள, இந்த மூலிகைக்கு பேர் தான் சாட்டனின்னு சொல்லுவாங்க. இந்த மூலிகை வந்து பார்த்தீங்கன்னா கீழே அப்படியே படர்ந்துருக்கும், உங்களுக்கு தெரியுதா? அப்படியே சாட்டனை, இதுக்கு பேர் தான் சாட்டனைன்னு சொல்லுவாங்க. இந்த மூலிகை ஒன்றுமே பண்ண வேண்டாங்க. மற்ற கீரையெல்லாம் நீங்கள் வந்து பருப்பில் போட்டு சமைச்சு சாப்பிடுவீங்களே, அந்த மாதிரி ஒரு பன்னெண்டு நாளைக்கு இந்த கீரையை வந்து நீங்கள் சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுடைய அதாவது கிட்னி இருக்குல்ல, யூரின் டேங்க்குன்னு சொல்லுவாங்கள்ல, அதில் உப்பு படிஞ்சிருந்தாலோ, கல் உருவாகியிருந்தாலோ, கிட்னி கல் உருவாகியிருந்தாலோ அது எல்லாமே கிளியர் பண்ணி உங்கள் கிட்னியை வந்து ஒரு புது கிட்னியாக மாற்றுறதுக்கான ஒரு அற்புத மூலிகைங்க இது. வந்து நீங்கள் கடைஞ்சி சாப்பிட்டீங்கன்னா, அதாவது புளிச்சக்கீரை மற்ற கீரையெல்லாம் கடைஞ்சி சாப்பிடுவீங்களே, அந்த மாதிரி நீங்கள் கடைஞ்சி சாப்பிட்டீங்கனாலே இந்த கீரை வந்து உங்களுடைய கிட்னியை பாதுகாக்கும். உங்கள் வீட்டில் யாராவது ட்ரிங்க் பண்ணுறவங்க இருந்தாங்கன்னா, அதாவது மது அருந்துறவங்க இருந்தாங்கன்னா, அவங்களுக்கு வாரத்தில் ஒரு ரெண்டு தாட்டி இந்த கீரையை வந்து நீங்கள் கடைஞ்சி கொடுங்க. பருப்பில் கடைஞ்சி கொடுத்தீங்கன்னா யூரினில் உள்ள தேவையில்லாத உப்பு படிமோ கல்லோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக கிளியர் ஆகி வந்துருங்க. இது ஒரு அற்புதமான மூலிகை. இந்த மூலிகையில் வந்து என்ன கிரகத்தோட எனர்ஜி இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மூலிகையில் வந்து சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகத்தோட எனர்ஜி இருக்குது. சுக்கிரனோட எனர்ஜி உடம்புல குறைஞ்சிருச்சுன்னா தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆணுறுப்பு தளர்ந்து போகிறது, ப்ளஸ் வந்து கிட்னியில் வந்து பார்த்தீங்கன்னா கல் வருது, உப்பு படிமம் ஏற்படுறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட எனர்ஜி உங்கள் உடம்புல குறைஞ்சிருச்சுன்னா ஏற்படும். இந்த மூலிகையை நீங்கள் நல்லா பருப்பில் போட்டு சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா சுக்கிரனோட எனர்ஜி அதிகரிக்கும், உங்களுக்கு வந்து கிட்னி சார்ந்த எந்த தொந்தரவும் ஏற்படாது அப்படின்னு இந்த மூலிகையை பற்றி உங்களுக்கு நான் சொன்னதில் சந்தோஷப்படுறேன். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆதித்யா.